அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும்.
ஒரே வானிலே ஒரே மண்ணிலே உரிமை கீதம்
பாடுவோம்.
அம்மாக்காக ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணுங்க.
தொட்டால் பூ மலரும்,
ஏ வாவ்.
விடாமல்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பாட்டெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பாட்டுங்கள்லாம் வரப்போகுது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Dhanya and Sai family time. இன்றைக்கி அப்பா அம்மாவோட vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi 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 hi.
நமக்கு என்னதான் வயசானாலும் இந்த ஏரோப்ளேனை பார்க்குறது, பாய் சொல்கிறதுன்னு இன்னும் நம்மளை விட்டு போகவே இல்லைங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து இப்போ வயசான பாட்டிங்க வரைக்கும். அப்பா எப்படி தான் எங்கே போனாலும் அங்கே வந்து ஒரு வீடியோ கண்டிப்பாக எடுத்துகிட்டு வர்றாரு. ஸோ அது வந்து ஒரு மெமரபுளாக இருக்கும் நமக்கு. ஸோ இந்த வீடியோவும் அப்பா தான் எடுத்திருக்காரு. அம்மா அப்பாவை அங்கே உட்கார வச்சுட்டு பஜ்ஜி வாங்கலான்ட்டு வந்தோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய குப்பைங்க இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பொது இடங்களை நாம தான், பொதுமக்களாகிய நாம தான் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு நமக்கு எல்லாருக்குமே வரணும்.
எவ்வளோக்கா ஒரு மிக்சிங் மாதிரி?
இங்கே வந்து மிக்சிங்னா ஒரு வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, அந்த மாதிரி ஒரு அஞ்சு பஜ்ஜி வந்து கொடுக்குறாங்க. ஒரு பிளேட்டுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ், கூட ஒரு சட்னியும் கொடுக்குறாங்க. அண்ட் ப்ளஸ் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா அந்த கோபி மஞ்சூரியன் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்.
சூடு ஆறிட போகுது. நீங்க வேணா எடுத்துட்டு போங்க.
நல்லா சுட சுட போட்டு கொடுத்துட்டாங்க. அதை இப்போ வந்து கோபி மஞ்சூரியன் போடுறாங்க. இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அம்மா அப்பாவுக்கு சாப்பிட்றதுக்கு கொண்டு போய் கொடுத்தேன்.
எடுத்துட்டு போயிட்டு வாங்க, நான்
இது வந்து அம்மா அப்பாவை வெளியில் கூட்டிகிட்டு போகிற ஒரு சந்தோஷம் வந்து ஒரு தனி ஃபீலிங்குங்க. அது வந்து நமக்கு சொல்ல முடியாது. We can feel. ரொம்பவே ப்ளசண்ட்டான ஒரு ஈவினிங்காக தான் அது இருந்தது. அப்பா வந்து அடிக்கடிக்கு சொல்லுவார், தண்ணியும் அம்மாவும் நமக்கு என்றைக்குமே சலிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ நம்ம தண்ணியை வந்து பார்க்கறதுக்கு எப்போவுமே நமக்கு சலிக்கவே சலிக்காத ஒரு விஷயம்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
அலைகளை வந்து பார்த்து நம்ம வந்து சலிக்கவே மாட்டோம். எத்தனை வாட்டி பார்த்தாலும் தினமும் ஒவ்வொரு வாட்டியும் அடிக்கடிக்கு போகிறோம் அப்படின்னாலும் ஒவ்வொரு வாட்டியும் போகும்போதும் ஃபஸ்ட் டைம் போகிற மாதிரியான ஒரு எக்ஸைட்மெண்ட்.
ஐ
அது சின்ன குழந்தைங்கள்லேருந்து நம்ம வரைக்குமே அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இன்னமும் இருக்குது.
இல்ல இல்ல இல்ல, சரி வா, தூரம் வா. தாத்தா தண்ணியில நிக்க போறாராம், போ. கையில புடிச்சுக்கோ.
அதே மாதிரி ஒரு விஷயம் என்னென்னா, குழந்தைகள் அப்பா அம்மா மூலமாக இந்த உலகத்தை பார்க்குறது ஒரு விதம் அப்படின்னா, அம்மம்மா தாத்தா மூலமாக குழந்தைகள் பார்க்குற அந்த உலகம் வந்து வேறுங்க.
சாய், இந்த கையை பிடி, அந்த கையை பிடி.
அந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மம்மா தாத்தா பேரம்பேத்திங்களுக்கு மட்டுமே உள்ள ஒரு அழகான உலகம்.
அம்மா அப்பாவை பார்க்கும்போது எனக்கு எப்போவுமே இந்த பாட்டு தாங்க ஞாபகம் வரும். வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிட்ட சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லை அறியாதது. இந்த பாட்டு அவங்களுக்குன்னே எழுதுன மாதிரி எனக்கு எப்பவுமே தோணும்.
அதாவது மூத்த
தலைமுறையினர் வந்து இளைய தலைமுறையினருக்கு அவங்க கொடுக்க வேண்டிய சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு பாடம் என்னன்னா, அனுபவ பாடம்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒரு வாழ்ந்து காட்டுற அந்த வாழ்க்கை பாடம்னு சொல்லலாம். அப்பா அம்மா வந்து எப்போவுமே எப்படி வாழறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் அடுத்த தலைமுறையும் சரி நாமளும் இந்த மாதிரி தான் ஒரு நல்ல லைஃப்பை வந்து லீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் ஒரு செட் அவங்களுக்கு மைண்ட் செட் வந்து வரும். ஸோ அப்பா அம்மா எங்கள் அப்பா அம்மாவையும் அப்படி தான் நாங்கள் பார்ப்போம்.
எதனா ஒரு எம்ஜிஆர் பாட்டு பாடுங்க
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும்.
அது சத்தமா.
ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் இதய கீதம் பாடுவோம்.
ஒரே வானிலே
காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் நம்மை அடிமை என்று தொடுவதில்லையா, வானம் நம்மை விட்டு விட்டு பறப்பதில்லையே, வாழும் வாழ்க்கை ஏழை என்றும் மறப்பதில்லையே.
என்று
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும்,
அந்த இதோ இந்த போல
அலைகள் போல ஆட
ஒரே வானிலே ஒரே மண்ணிலே உரிமை கீதம்.
கீதம் இதய கீதம் பாடுவோம்.
ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணுங்க.
தொட்டால் பூ மலரும்,
மூடாமல் நான் மலர்ந்தேன்,
ஏ வாவ்.
தொட்டால் பூ சிவக்கும், தொடாமல் கண் சிவக்கும்.
தொடாமல்
ஆ, கண்கள் படாமல் கைகள் தொடாமல் காதல் மலர்வதில்லை,
படாமல் கைகள் தொடாமல் காதல் வளர்வதில்லை,
காதலில் மலர்வதில்லை.
மலர்வதில்லை,
எடுத்து செல்லாமல் கொடுத்து செல்லாமல் உணவு புரிவதில்லை.
சொல்லாமல் இருப்பதில்லை.
அம்மா நீங்க அப்பாவுக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணுங்க. அப்பாக்கு நீங்க ஒரு சாங் டெடிகேட்
இல்லை என நான் தான் மயங்குறேன். நான் தான்
பாருங்கப்பா. உங்களுக்கு தான் பாட்டு.
Okay okay.
ஞாலம் நான்
நான் செஞ்ச
செஞ்ச
அடைஞ்ச
தவத்தாலே நீ கிடைச்ச பசும் பொண்ணு பித்தளையா தவறாக நான் நினைச்சேன். நீரில் வந்த ஊரறிய உனக்கு மாலையிட்ட பிறகு சஞ்சலம்.
சஞ்சலம் மனசும் என்னுடைய மனசும் கண்களும்.
சூப்பரா இருக்கு. பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, பூமியில ஆசைப்பட்டு காத்து காத்து நின்றேனே. உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, பூமியில ஆசைப்பட்டு காத்து காத்து நின்றேனே. ஓ முகம் பார்த்து நிம்மதியாச்சு, ஏ மனம் தானா பாடிடலாச்சு. என்னோட பாட்டு சத்தம் தேடும் முன்ன பின்னால, எப்போதும் உன்னை தொட்டு பாட போறேன் தன்னால. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே, சேர்ந்திருந்தா சம்மதமே செண்பகமே.